இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோல்டு அருணா கயிறு சலங்கை இருக்குது பாருங்கள். அருணா கயிறில் சலங்கை, கோல்டு சலங்கை தான் அது. இது வந்து கரப் செயின் பால்ஸ். இது ரெண்டு மாடல் போடுவாங்க, சரடும் போடுவாங்க, இந்த மாடலும் போடுவாங்க, ரெண்டுமே போடுவாங்க. இது வந்து 2.5 சவரன், 20 கிராம், 916 தான் அது. அளவு பார்த்திங்கன்னா 18 இன்ச்சு, 6 பிடி, அட்ஜஸ்டபிள், ரெண்டு அட்ஜஸ்டபிள் வச்சுருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இது போடலாம், ஒரு 2-3 வயசு வரலாம் போடலாம். ஆறாமல் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அவ்வளோ பெருசு தான் அது. 18 இன்ச்சுன்றது ரொம்ப பெருசு. அதில் ரெண்டு அட்ஜஸ்டபிள் வச்சுருக்கு. இந்த சலங்கை சவுண்டு வரும் லைட்டாக. ஒரே ஒரு சலங்கை தான். கம்பிக்கு போட்டு 916 ஆல் மார்க் தான். 20 கிராம்.